Hello friends, welcome to Kala's food hub. இன்றைக்கி நம்ம சேனலில் இலை பக்கோடா செய்கிறதுக்கு மாவு எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இலை பக்கோடா மாவு தயார் பண்ணுறதுக்காக இந்த உலக்கில் 4 உலக்கு மாவு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அரிசியை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம். அரிசியை ஊற வைக்கக்கூடாது, நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு வந்துடலாம். அரிசியை நல்லா கழுவி தண்ணியை வடித்தாச்சு. அரிசியை ஒரு வேஷ்டியில் கொட்டி விட்டுக்கலாம். அரிசியை நல்லா கிளறி விட்டுக்கலாம். அரிசி நல்லா காயட்டும். அரிசியை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்தாச்சு. அரிசி, பொட்டுக்கடலை, ஜவ்வரிசி எல்லாமே வெயிலில் காய வச்சு எடுத்தாச்சு. அரிசியை ஒரு சம்படத்துக்கு மாற்றிக்கலாம். பொட்டுக்கடலையவும் போட்டுக்கலாம், ஜவ்வரிசியும் போட்டுக்கலாம். மிஷினில் போய் அரைச்சிட்டு வந்துடலாம். மிஷினில் போய் இலை பக்கோடா மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு தாம்பாளத்தில் நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா மாவு ஆறட்டும். மாவை சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சுக்கலாம். எல்லா மாவையும் சலிச்சாச்சு. இந்த கப்பி நமக்கு தேவையில்லை. இலை பக்கோடா மாவை ஒரு சம்படத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வீட்டிலே மாவு ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க ஸ்நாக்ஸுன்னு கேட்டால் உடனே சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இலை பக்கோடா மாவு வீட்டிலையே எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த மாவை வச்சு இலை பக்கோடா எப்படி சுடலான்னு நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.